சூப்பரான அருமையான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வசுந்தரா தேவிங்கிறவங்க தான் முதலாளி. அவங்கக்கிட்ட எல்லோரும் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மேடம், நம்ம ரகுராம் ஊரில் நம்ம நினச்சபடியே வந்து ஆரம்பிக்கணும்னா நாங்கள் போய் கேட்டோம் மேடம், அவர் தரமாட்டேங்கிறாங்க. நீங்கள் ஒரு எட்டு போய் கேட்டு வந்தீங்கன்னா எல்லாமே நமக்கு கைக்குள்ளே அடக்கமாகும். சரி, எப்படி இருந்தாலும் நான் நிறையா தரேன்னு சொன்னால் அவங்க என்ன வேணாம் நான் சொல்ல போகிறாங்க. ஆனால் அவர் அப்படிப்பட்டவர் இல்லை மேடம், நீங்களே வந்து கேட்கறதுனால அவர் ஒரு வேளை யோசிக்கலாம், சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வீட்டுக்கு வசுந்தரா தேவி மாதம் வந்துக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் வீட்டில் இருக்கிற எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டு வாசலில் காரில் வந்து நிற்கிது. பரவாயில்லையே, ரகுராமோட வீடு இப்போ இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, இவரும் பெரிய ஆள் தான் போல் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வசுந்தரா தேவி மாட்டுக்கும் கூலிங் கிளாஸை போட்டுட்டு வராங்க. நீங்கள் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இங்கே ஒருத்தர் பெரியவர் இருக்காராமே, இந்த ஊருக்கே அவர் தான் எல்லான்னு கேள்விப்பட்டேன். அவரை நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் ரகுராமை தேடி வந்தீங்களா? ஆமாம் ஆமாம், அவர் பேரையே நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப மாயாக்கு செமையாக கோவம் வருது. பெரியப்பா பேரையே மறக்கிற அளவுக்கு இவங்க இருக்காங்களா, நிச்சயம் கோவம் ஏற்றுற மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காப்புல அந்த இடத்துல நம்ம மாயா. இரு, எதுவாக இருந்தாலும் மாமா வந்து பார்த்துப்பாரு, சீனு நீ கொஞ்சம் அப்படியெல்லாம் அமைதியாலாம் என்னால் இருக்க முடியாதுன்னு சீனுக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம மாயா. சொல்லுங்கள், எதுக்காக வந்திருக்கீங்க? இது ஒன்றும் நான் ஒன்றும் புதுசாலாம் கேட்கல, ஆல்ரெடி என் சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் கேட்டுட்டு போனாங்க. நீங்கள் எதுவும் விளக்கம் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதுக்காக தான் நானே வந்து நேரடியாக உங்களை பார்த்து கேட்கலான்னு வந்திருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாப்புல வசுந்தரா தேவி. சொல்லுங்கள், நீங்கள் எதை பற்றினே கேட்காம பொடி வச்சு பேசுகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. மூஞ்சிக்கு நேராக எதுவாக இருந்தாலும் கேளுங்க, ஓப்பனாகவே கேட்குறேன். எனக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக, ஏன் அப்படின்னு ரகுராம் காரணத்தை கேட்ட உடனே நான் தான் முன்னாடியே வந்து சொல்லியிருந்தேனே, என் டீம் வந்து கேட்டாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வசுந்தரா தேவி வந்து கேட்குறாங்க. எப்போதும் நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா அதுலேருந்து பின்வாங்கிறதோ இல்லை எடுத்த முடிவு தப்புன்னு நினைக்கிறதோ அப்படியெல்லாம் நான் யோசிக்கவே மாட்டேன். அப்படி யோசிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக வந்து பேசுகிறாப்புல நம்ம ரகுராம். இதுதான் உங்கள் முடிவா அப்படின்னு வசுந்தரா வந்து கேட்குறாங்க. நான் அள்ளி அள்ளி தரேன், நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் தரேன், எத்தனை மடங்கு கேட்டாலும் தரேன் அப்படின்னு வசுந்தரா தேவி பணத்தை வந்து காட்டுறாங்க. இதை பார்த்த உடனே, ஓ பணத்தை பார்த்தா சிரிச்சுக்கிட்டு பத்திரத்தில் கையெழுத்து போடுவேன்னு நினச்சிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ரகுராம், நீங்கள் எதுக்கு இது மாதிரிலாம் தேவையில்லாமல் பேசுகிறீங்க? என்னோட பவர் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. அதிகாரம் எந்த அளவுக்கு இருந்தாலும் இந்த ரகுராம் கொஞ்சம் கூட சாஞ்சு பேச மாட்டான், பணியவும் மாட்டான். நீங்கள் ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு பள்ளிக்கூடம் வேறு ஏதாவது படிப்பு சம்மந்தப்பட்டது கேட்டிருந்தா நான் ஃப்ரீயாகவே கொடுத்துருப்பேன், நான் பார்க்காததா? ஆனால் நீங்கள் திமிருத்தனமாக நான் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி வந்ததுலேருந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது மாதிரியெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது. இன்னொன்று, நீங்கள் கேட்ட விஷயம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நான் தரணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. இது என் பேரில் இருக்கிற எங்கள் குடும்பத்தோட மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ நான் உங்களால் நீங்கள் ஆசைப்பட்டது எதுவுமே நடத்த விட மாட்டேன், பார்த்துக்கங்க. என்னை மீறி அந்த இடம் யாருக்குமே வந்து போகாது அப்படின்னு சொன்னோன்னே மணியும் சிவராமனும் வந்து செம்மையாக வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன மச்சான் உங்கள் முன்னாடியே பேசிகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், எங்கள் மச்சான் தூக்கி வீசுவாங்க, எடுத்துகிட்டு போங்க. அவர் வீட்டு இடத்த யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு யாருமா உரிமை வந்து கொடுத்தது? என்ன இங்கே யார்கிட்ட பேசுகிறோன்னு தெரிஞ்சு பேசு. ஊருக்குள்ளே ரகுராமை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க. அதை விட்டுட்டு எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுக்கிற. நான் பேசுகிறேன்ப்பா, அவங்க பதிலுக்கு வந்து பேசுகிறாங்க. பரவாயில்ல, வியாபாரம்னா நேர்மை இருக்கணும். அந்த நேர்மை உங்களுக்கு இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பணத்தை காட்டி அசைச்சு பார்க்கலாமான்னு நினச்சிங்க. அதுக்கு நான் சரிப்பட்டு வர மாட்டேன்னு தெரிஞ்ச உடனே உங்கள் அதிகாரத்தை காட்டணும்னு நினைக்கிறீங்க. இந்த குணாதிசயத்தை நீங்கள் மாற்றிக்கங்க, இல்லாட்டி ரொம்பவே கஷ்டம். தொழிலெல்லாம் ஜெயிக்க முடியாது. சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல பேசினாதான் பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். ரகுராம், உங்களுக்கு சொன்னால் புரியாது. நீங்கள் அந்த காலத்து மனுஷங்க. உண்மை சத்தியம் தர்மம்னு இருந்தால் சரிப்பட்டு வராது. என்ன இங்கே பேசின விஷயத்தை எல்லாத்தையும் நானும் மறந்துடுறேன். எனக்கு உங்கள் இடம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு வசுந்தரா தேவி திருப்பியும் ஒரு வாட்டி கேட்குறாங்க. நான் தான் சொல்லிட்டேனே, வாசக்கதவு வெளியே இருக்குது, நீங்கள் போகலாம் அப்படின்னு ரகுராம் சொன்னோன்னே, என்ன யாரும் இந்த அளவுக்கு அவமரியாதை படுத்தினதே இல்லை. நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தே ஆகணும், பார்ப்பீங்க நிச்சயம். என்னை பற்றி என்ன ஏதுன்னு தெரியாமல் பேசிட்டீங்க ரகுராம், கூடிய சீக்கிரம் நான் யாருங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுங்க போகிறாங்க.
என்ன ஆச்சு, எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? எங்கள் மச்சான் வந்து ஊன்னு ஒரு வார்த்தை சொன்னால் நீங்கள் இங்கேருந்து போகவே முடியாது, இந்த ஊரையே தாண்ட முடியாது. நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து இப்படியெல்லாம் வந்து பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பு. மரியாதையாக மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பா? அதெல்லாம் எனக்கு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. நான் யாருன்னு தெரிஞ்சுப்பீங்கன்னு வசுந்தரா கூலிங் கிளாஸை போட்டுட்டு அவங்க மாட்டுக்கு வெளியே வராங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற ஃபோனை வச்சு பேசுகிறாங்க. ரகுராம்னா யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அவ்வளோ ஈஸியாக ரகுராமை வந்து நம்ம தோக்கடிக்க முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறப்ப ரகுராம் அவர் இந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காருல்ல, அவர் எதுக்காக ஆசைப்பட்டுட்ருக்காரு அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மக்களுக்காக மட்டும்தான் அவர் யோசிப்பார். தனக்காக விட அடுத்தவங்களுக்காக யோசித்து ஏகப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து இந்த ஊருக்காக செய்யணும்னு ஆசைப்பட்றாங்க. ஓ அப்படியா? ரகுராம் என்கிட்ட வந்து பேசுனதுக்காக யார் என்ன ஏதுன்னு நான் காட்டணும்னு நினைக்கிறேன். அவர் ஆசைப்பட்டது எதுவும் அவருக்கு கிடைக்கக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி மேடம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. வேறு லெவலில் மாதம் வந்து போகுதுன்னே சொல்லலாம். வசுந்தராவை எப்படி சமாளிக்க போகிறாங்க நம்ம மாயா, வெயிட் பண்ணி பார்ப்போம்.